சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, தினம் தினம் உன் இல்லத்தின் வாசலுக்கு வருகின்ற ஒருவர் உன் நிலை கண்டு கதறி அழுது கொண்டிருக்கின்றார். என் அன்பு குழந்தையே, குறிப்பாக இவர் அழுவது உனக்கு நல்லதல்ல. நாளை இரவு நிச்சயமாக இவர் உன் இல்லத்தின் வாசல் நின்று கதறி அழக்கூடிய ஒரு சூழ்நிலையை நீ உருவாக்கிவிடக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த அப்பா இதனை உனக்கு முன்கூட்டியே சொல்ல வந்திருக்கின்றேன். அப்படி என்ன விஷயம் நடந்தது விஷயம் நடந்தது என்று நீ யோசிக்கும் முன்பே இந்த சாயப்பா உன் வாழ்க்கையில் நடத்த வேண்டிய ஒவ்வொரு விஷயங்களையும் முன்கூட்டியே உனக்கு சொல்லிவிட நினைக்கின்றேன். அப்பா உனக்கு சொல்லக்கூடிய அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு அழகாக அமைய வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை நம்பிக்கையும் உறுதியாக, அதாவது கொடுக்க வேண்டும். நம் இல்லத்தின் வாசலை நின்று ஒருவர் கதறி அழுகிறார் என்றால் அவர் என்னுடைய கண்ணீருக்கு காரணம் நீயாக இருந்தால் நிச்சயமாக அது துடைக்க வேண்டிய பொறுப்பை உன்னுடையதல்லவா? அந்த கண்ணீரிலிருந்து அவர்களை மீட்டு கொண்டு வர வேண்டியது உன்னுடைய பொறுப்பல்லவா? அதனால் உடனடியாக இதிலிருந்து அவர்களை மீட்டு கொண்டு வர நீ என்ன செய்ய வேண்டுமோ அதனை நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக செய்ய வேண்டும். சாயப்பா இருக்கின்ற இந்த நேரம், இந்த வாழ்க்கை இதுவரையிலும் உனக்கு என்ன கொடுத்தது, ஏது கொடுத்தது என்பதனை நிச்சயமாக நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். அப்பாவின் முன் நின்று உனக்கு நடத்துவதையெல்லாம் நான் எப்பொழுதுமே கவனமாக செய்து கொண்டிருக்கின்றேன். இத்தனை நாளும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று நான் சரியாக சொல்லி தந்து கொண்டிருக்கின்றேன். சாய்பாபாவின் முன் நின்று உனக்கு நான் எதை தந்தாலும் அதையெல்லாம் என் குழந்தை எந்த இடத்திலும் நீ சரியானதாக பெற்றிட வேண்டும். வாழ்க்கை சில நேரங்களில் உன்னை மிகுந்த வேதனைக்கு கொண்டு செல்லும். அப்பொழுது எல்லாம் என் குழந்தை, எதற்காக நமக்கு மட்டும் இந்த வாழ்க்கை இப்படிப்பட்ட துன்பங்களை கொடுக்கிறது என்று நீ நினைத்து கலங்குவாய். சில சமயங்களில் எல்லாம் உன்னுடைய குழந்தைகளின் வாழ்க்கையில் என்ன நடக்க வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதுவெல்லாம் நடக்காமல் தேவையில்லாத பல கஷ்டங்களுக்குள் உன் குழந்தையின் வாழ்க்கை சிக்கி தவிக்கும். தேவையில்லாத இன்னல்களுக்குள் உன் குழந்தையின் வாழ்க்கை சிக்கி சின்னா பின்னமாக நிற்கும். இப்படியெல்லாம் இருக்கும் நேரம் என் குழந்தை இதையெல்லாம் எதையுமே நீ தாங்கிக் கொள்ள முடியாமல் மனம் வருத்தம் கொண்டு நின்று கொண்டிருப்பாய். இத்தனை நாளும் இத்தனை கஷ்டங்களும் உனக்கு வந்திட்ட பொழுதிலும் கூட என் குழந்தை இதற்கெல்லாம் சேர்த்து வைத்த ஒரு நம்பிக்கையை நீ உறுதியாக பெற வேண்டும் என்று நினைப்பதுதான் இந்த சாய்பாபாவிற்கு உன்னிடத்தில் பிடித்த ஒரு விஷயம். எவ்வளவு பிரச்சனைகள், எவ்வளவு துன்பங்கள், எவ்வளவு சோதனைகள் என்று என்ன வந்திருந்தாலும் அவை அத்தனையிலும் சேர்த்து சேர்த்து வைத்த ஒரு மாற்றத்தை நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. சாயப்பா, நான் உன்னோடு நிற்கின்ற இந்த நேரங்களை எல்லாம் எப்பொழுதும் என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொள். சாயப்பா முன்னின்று உனக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என்னவென்று நீ கவனமாக தெரிந்து கொள்ள தயாராகு. இத்தனை நாளும் நீ பட்ட கஷ்டங்களும் இத்தனை நாளும் நீ பட்ட வேதனைகளும் போதும். இனி நடப்பதை ஒவ்வொன்றையும் நீ சரியாக இந்த அப்பாவின் ஆசைகளால் நிச்சயமாக பெற்றிடுவேன். யார் உன்னை எப்பேற்பட்ட அதாவது யார் உன்னை எப்பேற்பட்ட சூழ்நிலையில் நிற்க வைத்து உன்னை காயப்படுத்தினாலும் அவர்களுக்கு மத்தியில் நின்று என் குழந்தை இந்த வாழ்க்கையை நீ சரியாக மீட்டெடுக்கக்கூடிய நேரம் உனக்கு வரும்பொழுது அதை நீ கவனமாக செய்துவிட வேண்டும். என்ன நடந்தது, அதாவது என்ன நடந்தது, ஏது நடந்தது என்பதையெல்லாம் நினைத்து என் குழந்தை நீ வருந்தாதே. எப்பேற்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். சாயப்பா முன் நிற்கும் இந்த நேரம் உனக்காக நான் எதையும் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுப்பேன். எப்பொழுதும் உன்னை துன்பப்படுத்தவோ வேதனைப்படுத்தவோ நான் அனுமதிக்க மாட்டேன். எந்த நேரம் உனக்கு என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கை உனக்கு எதை கொடுத்தாலும் அவை அத்தனையும் நின்று நீ எப்பொழுதும் நிறைவான வெற்றியை உறுதியாக பெற வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. சாய்பாபாவின் ஆசைகளோடு நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு சரி, உன்னுடைய எதிர்காலத்திற்கும் சரி, உன்னுடைய எதிர்கால சந்ததிகளுக்கும் சரி, நிச்சயமாக சரியானது ஒரு நம்பிக்கையை கொடுக்க வேண்டிய நேரம். எல்லையற்ற சூழ்நிலை இந்த வாழ்க்கையில் உனக்கு எதையெல்லாம் கொடுத்தது என்று நினைத்து ஏங்கி தவிக்காமல் என்னவெல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு தந்தது என்று சொல்லி நீ அழுது புலம்பாமல் இத்தனை நாளும் இந்த அப்பாவின் முன் நின்று உனக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாவற்றையும் நீ சரியாக கேட்டு தெரிந்து கொள். ஒருவர் உன் வீட்டு வாசலில் நின்று கண் கலங்கி நிற்கக்கூடிய நிலை வருகிறது என்றால் அது உனக்கு மிகவும் வேண்டிய ஒருவராக மட்டுமே இருக்க முடியும். உன் வீட்டில் ஏதோ ஒரு பிரச்சனை நடக்கிறதை பார்க்கும் போதெல்லாம் அவர்களுக்கு கண்கள் கலங்குகிறது. சரி, அவர்கள் ஏன் வெளியில் நின்று அழுகிறார்கள், உள்ளே வர வேண்டியது தானே என்று நீ கேட்கலாம். சில விஷயங்களை நிச்சயமாக நாம் சற்றென்று புரிந்து கொள்ள முடியாது. அதனால்தான் தெய்வத்தின் வாக்கு உனக்கு கிடைத்திருக்கின்றது. அதனால்தான் தெய்வம் உன் முன்னால் நின்று சில விஷயங்களை உனக்கு எடுத்துச் சொல்லியிருக்கின்றது. அப்படி உன் அப்பா சாயப்பா உனக்கு எடுத்துச் சொல்கின்ற இந்த விஷயத்திலிருந்து உன்னுடைய வாழ்க்கையில் பல விஷயங்களை தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். சாதாரணமான மனிதராக இருந்திருந்தால் நிச்சயமாக இவர்கள் உன் இல்லத்திற்குள் வந்திருப்பார்கள். அது மட்டுமல்ல, உனக்கு இருக்கின்ற இந்த பிரச்சனை கண் கலங்கி நிற்கக்கூடிய இந்த நேரத்தில் அதை பற்றிய சரியான புரிதலையும் உனக்கு தந்திருப்பார்கள். ஆனால் நான் சொல்லக்கூடிய இந்த விஷயம் என்னவென்று முதலில் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன தெரியுமா என் அன்பு குழந்தையே, உனக்கு சொல்வது எல்லாம் என்ன தெரியுமா? அவர் ஒரு ஆத்மா, சமீபத்தில் இறந்து போன ஒருவனுடைய ஆத்மா உன் வீட்டில் நடக்கின்ற பிரச்சனைகளையும் இங்கு நடக்கின்ற சில விஷயங்களையும் கண்டு அவர் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கின்றார். அவருடைய பிரிவு இந்த வீட்டில் நடத்திய அத்தனை தாக்கத்தையும் அவர் உணர்ந்ததனால்தான் இப்பொழுது கண் கலங்கி கண்ணீர் வடித்து கொண்டிருக்கின்றார். இப்படி ஒரு சூழ்நிலை இங்கு இருக்கும் என்று ஒரு நாளும் இவர்கள் எதிர்பார்த்தது கிடையாது.
இப்படி ஒரு கஷ்டம் இங்கு வரும் என்று ஒருபொழுதும் எதிர்பார்த்தது கிடையாது. என்ன செய்ய முடியும்? காலத்தின் கட்டாயம். இறப்பு என்ற ஒன்று யாராலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. அது நடக்கும் பொழுது நாம் கை கட்டி வேடிக்கைத்தான் பார்க்க வேண்டுமே, பார்க்க முடியுமே தவிர வேறு எதையும் நம்மால் செய்ய முடியாது. நமக்கு பிடித்தவர்கள் பிடிக்காதவர்கள் என்று யாரையும் இது வேறுபாடு பார்ப்பது கிடையாது. இந்த இறப்பு யாரிடத்திலும் அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை சொல்வதும் கிடையாது. இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இவை அத்தனையிலும் சரியானபடி இந்த வாழ்க்கை உனக்கு நடத்துகின்ற உண்மைகளை நீ என்னவென்று தெரிந்து கொள்ளும் பொழுது நீ சரியாக கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இனி நடப்பது ஒவ்வொன்றும் நன்மைக்குத்தான் என்பதனை தெரிந்து கொள்ளும் பொழுது உன்னை சூழ்ந்து வருகின்ற பல விஷயங்கள் உன்னை சுற்றி வந்து உனக்கு நடத்தக்கூடிய பல அதிசயங்களை நிச்சயமாக என் குழந்தை நீ என்னவென்று கண்டு கொள்வாய். எதையுமே சந்தித்து எதையுமே யோசித்து என் குழந்தை கலங்கிவிட வேண்டிய கட்டாயம் உனக்கு இல்லை. சாயப்பா நின்று உனக்கு தரக்கூடிய வெற்றி, அப்பா நின்று இந்த வாழ்க்கையில் உனக்கு ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள் என்று ஒவ்வொன்றிலும் இருந்து உன்னுடைய வாழ்க்கையில் நான் மீட்டுக் கொடுக்க வருவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சாயப்பாவிற்கு தெரிந்த விஷயங்கள் என் குழந்தை சற்று கவனமாக என்னவென்று நீ ஏற்றுக்கொள்ள, உன்னிடத்தில் சொல்வது எல்லாம் ஒன்றே ஒன்று தான். இந்த அப்பா உன்னிடத்தில் சொல்ல நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாம் ஒன்றே ஒன்று தான். என்ன தெரியுமா? ஒரு ஆத்மாவானது ஒரு இல்லத்தின் வாசல் நின்று தன் குடும்பத்தில் இருப்பவர்களை பார்த்து அழுகிறது என்றால் அந்த ஆத்மா நல்ல மனநிலை இல்லை என்று அர்த்தம். அது மட்டுமல்ல, அவர்கள் இருக்கின்ற அந்த இடம் அவர்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கவில்லை என்று தானே அர்த்தம். எந்த இடத்திலும் ஆத்மாவால் தங்கி இருக்க முடியாது. குறிப்பாக அவர்கள் எல்லா நாட்களிலும் இங்கு வந்து விடவும் முடியாது. அப்படி தன் குடும்பத்தில் இருக்கின்ற நிலை கண்டு தன் குடும்பத்தில் இருக்கின்றவர்கள் அழுகின்ற சூழ்நிலையை கண்டு அவர்கள் இங்கு ஓடோடி வருகிறார்கள் என்றால் நிச்சயமாக அதற்கு காரணம் என்னவாக இருக்க முடியும் தெரியுமா? அவர்களுடைய எண்ணங்கள் எல்லாம் குடும்பத்தையே சுற்றி சுற்றி வந்தது உண்மை. அதே நேரம் ஆத்மாவான பிறகு அவர்களுக்குரிய இடத்தில்தான் அவர்கள் சந்தோஷமாக இருக்க நினைப்பார்கள். ஆனால் அதையும் தாண்டி தன் குடும்பத்தின் கண்ணீரை கண்டு இங்கு ஓடி வரக்கூடிய நிலைமை அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது என்றால் இந்த இடத்தில் அவர்கள் நிம்மதியாக இருக்கவில்லை என்று தான் அர்த்தம். இந்த இடத்தில் அவர்களுக்கு நிம்மதி நிச்சயமாக கிடைக்கவில்லை என்று தான் அர்த்தம். இந்த நிம்மதியை இவர்களுக்கு கொடுக்காமல் இங்கே இந்த குடும்பத்தில் எதுவும் சரியில்லாமல் நடந்து கொண்டிருப்பது அவர்கள் இறந்த பிறகும் அவர்களுக்கு நிம்மதியை கொடுக்காததற்கான அர்த்தம்தானே. சாயப்பா சொல்வது உனக்கு புரிகின்றதா? இன்னமும் இந்த குடும்பத்தை பற்றி நினைத்தவர்கள் கதறி துடிக்கிறார்கள் என்றால் இங்கு எதுவும் அவர்கள் இல்லை என்றால் மாறவில்லை, அப்படியே நின்று போய்விட்டது. எல்லா விஷயங்களும் ஒன்று நடக்காமல் எந்த நகர்வுகளையும் அங்கு கொடுக்காமல் அப்படியே நின்று போய்விட்டது. இப்படி ஒரு விஷயம் நின்று போகிறது என்றால் இதையெல்லாம் நினைத்து நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு தருணத்திலும் எதையும் செய்ய முடியாதபடிக்கு இந்த குடும்பமே முடங்கி போய்விட்டதே என்று நினைத்துத்தான் இந்த ஆத்மா கதறிக்கொண்டிருக்கின்றது. இந்த ஆத்மாவினுடைய கண்ணீரை துடைக்க வேண்டிய பொறுப்பு இப்பொழுது உன்னுடையது. சரி, ஆத்மாவின் கண்ணீரை எப்படி துடைக்க முடியும்? எந்த ஒரு விஷயம் இவர்களுடைய இறப்பிற்கு பிறகு உன்னுடைய வீட்டில் நின்று போனதோ, எந்த ஒரு காரியம் நடக்காமல் நின்று இருக்கின்றதோ அந்த காரியத்தை நடத்திவிட வேண்டும் என்று தான் அவர்கள் நினைக்கிறார்கள். அந்த ஒரு காரியம் நல்லபடியாக இந்த வீட்டில் நடக்க வேண்டும். எல்லா சூழ்நிலையிலும் யார் என்ன சொன்னாலும் அதை பெரிதுபடுத்தி கொள்ளாமல் சந்தோஷமாக இந்த வாழ்க்கையில் அது நடத்திட வேண்டும் என்று தான் நான் உன்னிடத்தில் சொல்கின்றேன். இனி என்னவாகும் ஏதுவாகும் என்றெல்லாம் எதை பற்றியும் நினைத்து இதை பற்றி சிந்தித்து என் குழந்தை நீ வருந்தி கொண்டிருக்காமல் அத்தனை சூழ்நிலைகளிலும் என் குழந்தை கடந்து உனக்கு வேண்டிய நம்பிக்கைகளை எல்லாம் நீ உறுதியாக பெற்றிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. சாயப்பா நான் இருக்கின்ற நேரம், அப்பா உன்னோடு நான் தொடர்கின்ற இந்த நேரம், இனி உனக்கு நடந்துவதை எல்லாம் நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். அப்பா உன்னிடத்தில் சொல்லக்கூடிய விஷயங்கள் அத்தனை எத்தனை இருந்தாலும் அதை எல்லாமும் சர்வ நிச்சயமாக உனக்கு நான் நடத்தி தர தயாராக இருக்கின்றேன். இதனால் வரையிலும் நீ பட்ட கஷ்டங்களை, நீ பட்ட வேதனைகளை என்னவென்று நிச்சயமாக உணர்ந்திட வேண்டும். இத்தனை காலம் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்ததை எல்லாம் சர்வ நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அத்தனைக்கும் சேர்த்து வைத்த வெற்றிகளை நிச்சயமாக என் குழந்தை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இனி என்னத்தான் நடக்கும் ஏதுதான் நடக்கும் என்று நினைப்பதை விட நம் வாழ்க்கையில் நம்மை தேடி வந்த இவர்கள், இந்த உறவுகள் என்னவாகிறார்கள் ஏதுவாகிறார்கள், இவர்களை சுற்றி என்ன நடக்கிறது என்கின்ற புரிதலுக்கு எல்லாம் நிச்சயமாக என் குழந்தை சரியான பதிலடி நீ கொடுக்க வேண்டும் அல்லவா? இதுவரையிலும் இவர்களுக்காக மனம் கலங்கி நிற்கின்ற அளவிற்கு வேதனைகளை கொடுத்ததற்கு நிச்சயமாக நீ வருந்தத்தான் செய்ய வேண்டும். சரி, நாளை இரவு எதனால் சாயப்பா சொல்லியிருக்கின்றார் என்று நீ கேட்டால், நாளை இரவு உன் வாழ்க்கையில் நீ எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்டம் உன் வாழ்க்கையில் கிடைக்கப் போகிறது. அதை மட்டும் விட்டுவிடாதே, எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.